எல்லாம் சொல்றாங்க. பொதிகை மின்னல் அதை இந்த காலகட்டத்திலையும் எவ்வளோ ஒரு உற்சாகமா, எவ்வளோ ஒரு தமிழ் ஆர்வத்தோட, பொது தொண்டோட இந்த மாதிரி எழுத்தாளர்களை உருவாக்குறது, அவங்கள வளர்த்து விடுறது, என்கரேஜ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய அவர் செஞ்சுட்டு இருக்காரு. ஆச்சரியமான விஷயம். இப்போ நிறைய சிறு பத்திரிகைகள் இருக்கனால வந்து பெருமைக்காக சொல்ல, குவைத்தில் வந்து 27 வருஷம் வேலை பார்த்ததுனால இங்கே இருக்கிற ஒரு சின்ன சின்ன அமைப்புகள் மற்ற இதெல்லாம் எனக்கு ஒரு கொஞ்சம் தொடர்பு இல்லாமல் இருந்தது. நான் இப்போ வந்து அங்கே ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இந்த ஒரு 3 வருஷத்தில் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நேரடியாக இது பண்ணுறோமோ இல்லையோ, அந்த மாதிரி சிறு பத்திரிகைகளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு 25 பத்திரிகைகளுக்கு நான் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்கேன். அது படிக்க முடியுது முடியல அதெல்லாம் வேற விஷயம். அந்த மாதிரி இதில் இப்போ இவரோட பத்திரிகை வரும்போது அது நிச்சயமாக எடுத்து எல்லாத்தையும் படிக்க தூண்டும், படிக்க வைக்கும், அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். ஒரு தடவை அவர் வந்து அவரோட வேகம், அவரோட அந்த இன்ஸ்டன்ட் இது பத்திரிகை நாளைக்கு ரெடி பண்ணணும். அவர் ஓவியர் மாருதி இறந்தப்போ அந்த தகவல் எனக்கு சொல்லி எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னாங்க. எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அதை பார்த்த உடனே அவர் 3 மணிக்கு, எனக்கு 1 மணிக்கு அனுப்புறாரு, 3 மணிக்கு நான் ஃபைனல் பண்ணி அனுப்பணும், வந்து எனக்கு மாருதியை பற்றி உங்கள் அனுபவத்தை உடனே சார் கொடுங்க அப்படின்னு. சார் இப்போ திடீர்னு சொல்றீங்களா, அதெல்லாம் பரவாயில்ல உங்களுக்கு முடியும் சொல்லுங்கன்னு சொல்லி உடனே இப்போ ஒரு அவசரமாக எழுதி அவருக்கு அனுப்பிச்சு அந்த இஷ்யூவில் அதை சேர்த்துட்டார் பிரமாதமாக. அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு எல்லாத்தையும் கவனிச்சுட்டு எல்லாருக்கும் ஆதரவு கொடுக்கறதும் செய்யறதும் அந்த மாதிரி நிறைய செஞ்சிட்டு இருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த விருதாளர்கள் அதெல்லாம் பாராட்டுறதுக்கு விருது கொடுக்கறதுக்கு பலரும் இருக்காங்க. இப்ப நான் இன்னைக்கு திடீர்னு கிளம்புனோன்னு ஒய்ஃப் கேட்டாங்க, இந்த மாதிரி இப்போ என்ன தம்பி பேச போறீங்க? நம்ம ஒன்றும் பெரிய பேச்சாளர் இல்லை, நம்ம எழுத்தாளர் தான், நாங்களாம் சுஜாதா பரம்பரைன்னு சொல்லுவோம். பேச வராது, எழுததான் வரும், பேச வராதுன்னு சொல்லிக்குவோம். அந்த மாதிரி டைப்பு. ஒருத்தரை பேச கூப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் அவர் இன்னாருன்னு, ஏன்னா எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும் அவசியம் இல்லை. இப்போ நான் பத்திரிகையில் எழுதுறேன்னா எழுதுற பத்திரிகை படிக்கிறவங்க அல்லது என் கதையை படிக்கிறவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். அவசர உலகம், டிஜிட்டல் உலகத்தில் வந்து எல்லாரும் தெரிஞ்சிருக்க முடியாது. பேச்சாளரை அறிமுகம் பண்ணி பேச சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்குள்ள நானும் லேட்டாக வந்து அவங்களுக்கும் அது இல்லை. அதனால ஒரு சுய அறிமுகம், சுய தம்பட்டன் கூட எடுத்துக்கலாம், சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து 200 நாவலுக்கு மேலே எழுதியிருக்கேன். 300 சிறுகதைகள், 500 5000 கட்டுரைகள், அது மாதிரி சில டிவி நாடகங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். குவைத்தில் இருந்துக்கிட்டேன். அங்கே இந்தியன் ஃப்ரண்ட் லைனர்ஸ்னு ஒரு சேவை அமைப்பு வச்சு இதுவரையிலும் இந்தியாவுக்கு ஒரு 5 கோடிக்கு மேலே ஹெல்ப் பண்ணியிருக்கோம். எஜுகேஷன், மெடிக்கல், ஆர்ஃபனேஜ். அவங்க கவிஞர் முத்துலிங்க ஐயாவுக்கெல்லாம் தெரியும், அவரெல்லாம் குவைத்துக்கு பல முறை வந்திருக்காரு. அவர் அங்கே சந்திச்சு அவரோட அலுவலக வாய்ப்புலாம் நிறையா கிடைச்சிருந்துருக்கு.
அது ஒரு இந்தியன்ஸை பெருமையாக வச்சு அதை செஞ்சுருக்கோம். நான் அது மாதிரி ஒரு 25 வருட சேவைக்காக உலகத்துல இது பெருமை பீத்திக்கிட்டா கூட எல்லாரும் பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஒரு எழுத்தாளர், நம்ம எழுத்தாளர் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல நினைக்கிறேன். நல்ல விஷயம் பெருமை பண்ணணும். ஏன்னா தப்பு பண்றவங்களாம் தடாலடியா அடிச்சுட்டு போறான், நல்லது பண்றவங்க தான் அமுக்கமா இருக்காங்க. வெளியே சொன்னா அது பண்ணிக்குவாங்களோ அது பண்ணிக்குவாங்களோ யோசிச்சு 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 4 நட்சத்திரம் பார்த்துட்டு இருப்பாங்க நல்லது செய்யறதுக்கோ சொல்றதுக்கோ. அப்படி கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். உலகத்துல இந்தியன் எம்பசி எல்லா நாடுகள்லையும் இருக்கு. எந்த நாட்டிலையும் எந்த ஒரு எம்பசிலையும் எந்த ஒரு தனிநபரையும் அழைச்சி ஹானர் பண்ணது கிடையாது. அது மாதிரி நான் குவைத்துலேருந்து வரும்போது என்னை கூப்பிட்டு வச்சு எம்பசியில் வச்சு அம்பாசிடர் எல்லாம் இது பண்ணி ஒரு சிறப்பு பண்ணி கௌரவிச்சு அவார்டு கொடுத்து அனுப்பிச்சாங்க. அது ஒரு எழுத்தாளராக நீங்கள் பெருமைப்படலாம், ஒரு தமிழரா ஒரு இந்தியனா அந்த பெருமை எனக்கு உண்டு. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல சந்தோஷப்படுறேன். இப்போ விஷயத்துக்கு வரேன். வந்த உடனே ஒய்ஃபு கேட்டாங்க, இந்த மாதிரி போறீங்க, இது போக முடியுமா, இப்போ போக போறீங்களா என்னன்னா, சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னா, என்ன போய் பேசுவீங்க, என்னைக்கு என்னத்தை பேசிட்டு அன்னைக்கு என்ன புதுசாக பேசிட போறோம் அப்படின்ட்டு எனக்கு டக்குன்னு ஒரு யோசனை வந்து, தினமலர் வந்து என்ன இப்போ அந்த மணி எங்கள் வாத்தியார் இருப்பேன், என்னோட குரு அவர் மூலம் தான் எல்லாம் வெளிப்பட்டோம், ஆதரவு கொடுத்துட்டு இருக்கேன், செஞ்சுட்டு இருக்கேன், எழுதிட்டு இருக்கேன். என்னோட வாழ்வும் வளமும் எழுத்து பெயரும் எல்லாம் அவருக்கு தான் அர்ப்பணம். திடீர்னு பார்த்தா இன்னைக்கு பார்த்தா அவரும் ஒரு ஆபத்து பாந்தவனா இருக்காரு. இன்னைக்கு வாரமலர்ல அவர் இந்த பார்த்தது கேட்டது படித்தது எழுதிட்டு இருக்காரு. அதுல பார்த்து அதுல ஒரு குட்டி கதை ஒன்று எழுதியிருந்தார். ஆஹா, நான் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், அதை வச்சு நான் ஒப்பேத்திக்கோ அப்படின்னு சொல்லி. அது வந்து ஏன்னா ஒரு நம்ம வந்து ஒரு சுவாரஸ்யமா ஒரு அலங்காரமா பேசக்கூடிய ஆள் இல்லை. அதனால அட்லீஸ்ட் ஒரு நல்ல விஷயம், எல்லாரும் தினமலர் படிக்கிறாங்க அல்லது வாரமலர் படிக்கிறாங்க அல்லது இன்னைக்கு படிக்க முடிஞ்சது அதெல்லாம் தெரியல. அதனால அதுல இருந்த ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடலாம், நல்ல விஷயம் சொல்லி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அதோட முடிச்சுக்கிறது தான் மரியாதையா இருக்கும். ஐயாலாம் கவிஞர்லாம் பேசுறதுக்கு இருக்கும்போது நம்ம திடீர்னு கூப்பிட்டு, அதாவது ஏற்கனவே இருக்கிறவங்களெல்லாம் காத்திருக்க ஒரு பட்டியலை வச்சுட்டு திடீர்னு வந்து அவரை கூப்பிட்டு பேச சொல்லும்போது அது ஒரு இதா இருக்கும். என்னன்னா, ஒரு ராஜா வந்து போறாரு, ஒரு விவசாய நிலத்துக்கு போயிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒருத்தன் வந்து பாட்டு பாடிக்கிட்டு சந்தோஷமா உழுதுட்டு இருக்கான். அவன் ஆளு ரொம்ப அடிபட்டு நொந்து இது பண்ணி ஆளே ரொம்ப பஞ்சபாதகமா இருக்கான். அவன் வந்து அவ்வளவு சந்தோஷம் பண்ணான்னு அவருக்கு ஆச்சரியம். அவரு குதிரையில இறங்கி வந்துட்டு, இவன் என்ன இப்போ உனக்கு என்ன சந்தோஷம், எப்படி இவனால சந்தோஷமா இருக்க முடியுது அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவன் வந்து இப்போ சொல்லும்போது, நீங்க வா உன்கிட்ட பேசுங்கிறாரு. நான் வரமாட்டேங்க, என் வேலை கெட்டு போவோம் அப்படிங்கிறான். இல்லப்பா என்ன வேலை, அது உன் சொந்த நிலமான? இல்ல இப்போ இது இருக்காங்க, இப்போ ஜமீன்தார் இருக்காரு, அவருக்காக நான் எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நான் இதை இன்னைக்கு முடிச்சாதான் எனக்கு காசு கிடைக்கும், நான் அதனால வேலையை விட்டுட்டு வர மாட்டேன், வேலையை முடிச்சுட்டு வேணா வரேன் அப்படின்னு. அப்புறம் அவரு கீழே இறங்கி வந்து உன் கூடயே உழுவும் போது கூடயே வந்துட்டு கேட்கிறாரு, எப்படிப்பா உன்னால இப்படி சந்தோஷமா இருக்க முடியுது? ஏங்க நான் தொழில் பண்றேன், எனக்கு வருமானம் வருது, நான் சந்தோஷமா இருக்கேன், அதை வச்சுக்கிட்டு வாழ்றேன் அப்படின்னு. அப்ப என்ன உன் வருமானம்னா வந்து எட்டனா அப்படின்னு சொல்றான். எட்டனா வச்சுட்டு எப்படி நீ குடும்பம் நடத்துற, என்ன பண்ணுவ நீ, எப்படி அதை வச்சுக்கிட்டு செய்யற அப்படின்னு போது அவன் சொல்றான், அந்த மாதிரி ரெண்டனா வந்து குடும்பம் நடத்துறதுக்கு ஒய்ஃப்கிட்ட கொடுத்துருவேன், வீட்டு சாப்பாடு போக்குவரத்துக்கு. ரெண்டனா வந்து இந்த மாதிரி மருத்துவம் ஏதாவது எதிர்பாராத செலவு வந்தால் அதுக்காக வச்சுருவேன். ஒரு ரெண்டனா வந்து எங்கள் சகோதரிகள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வசதி இல்லை, அவங்களுக்காக ஒரு தர்மம் மாதிரி நல்லது பண்ணணும்னு சொல்லி அவங்கள்ட்ட கொடுத்துருவேன். அப்புறம் வந்து முதலீடு அப்படிமா, என்ன முதலீடு செய்யற, அது வட்டிக்கு கொடுக்குறேன் அப்படிமா, வட்டிக்கு கொடுக்குற என்ன பண்ற அப்படின்னு அவன் சொல்லுவான். என்னோட பசங்க அவங்க வந்து என்னோட வாரிசுகள், அவங்களோட படிப்பு அல்லது இதுக்காக அவங்களோட முன்னேற்றத்துக்காக ஒரு ரெண்டனா நான் கொடுப்பேன். அது வந்து வட்டிக்கு கொடுக்குற மாதிரி அந்த அந்த ரெண்டனா வச்சு அவன் பொழைச்சி வரணும், வந்துட்டு நம்மளை அவன் காப்பாற்றுவான். அந்த வட்டி வந்து அவன் நம்மளை காப்பாத்துறதா நமக்கு வட்டி. அவனுக்கு அந்த பொறுப்பும் வரணும், நம்மளை காப்பாற்றணும், பெற்றோர்களை காப்பாற்றணும், நம்மளும் முன்னேறணும் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தூண்டுதலாக இருக்கும்னு சொல்லி அவர் சொன்னோடனே அவர் அப்படியே நெகிழ்ந்துட்டாராம். ஒரு சாதாரண ஒரு தொழில் பண்ற ஒரு வெயில்ல மழையிலையும் காஞ்சி இருக்கிறவனுக்கு எவ்வளவு பெரிய சிந்தனை. அப்புறம் எல்லாருமே எங்கேயும் எல்லாரும் அதிருப்தியா இருக்கும். ஒரு குடிசையில இருக்கவனும் அதிருப்தி, பணக்காரனும் அதிருப்தி, கார் வச்சிருக்கான், பிளைட் வச்சிருக்கான், எல்லாருமே எப்பயுமே அதிருப்தியா இருக்காங்க. அடுத்தடுத்து அடுத்ததுன்னு போயிட்டே இருக்கும்போது அதிருப்தி இருக்கு. அப்படி இல்லை, இருக்கிறதுல திருப்தி படணும், வர வருமானத்துக்குள்ள பகிர்ந்து அதுல சந்தோஷப்படணுங்கிறதுக்கு அவன் ஒரு உதாரணமா இருக்கான்னு சொல்லி அவனை பாராட்டி அவனுக்கு சொந்த நிலம்லாம் கொடுத்து நீ வச்சு பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னார். அப்ப என்னன்னா, எவ்வளவு பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்துக்கிறாங்க அந்த விஷயம் இருக்காது. அந்த இதை தூண்டணும், நம்ம கடமை. இப்ப பிள்ளைங்களை வந்து வளர்க்கணும் ஆளாக்கணுங்கிறது நம்ம கடமை. இருந்தாலும் அந்த பொறுப்பு பிள்ளைங்களுக்கும் இருக்கணும் அப்படிங்கிறத அறிவுறுத்தணும்னு சொல்லி அதை எழுதியிருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா அவர் எழுதுறது ரொம்ப நல்லா இருக்கும், நம்ம சொல்லும் போது எந்த அளவுக்கு சொன்னேன்னு தெரியல. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்துக்கிட்டு இருக்க புதிய மின்னலுக்கும் அவர் வசீகரன் சாருக்கும் அவர் கூட இருந்து செயல்படுற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
Subscribe Minnal Kalaikoodam.